ஏன் நம்ம இலவச கல்வி கொடுக்க கூடாது அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா இரண்டாயிரத்துல ஒரு விஷயம் நல்லா ஆகும். என்ன அப்படின்னா எல்லாரும் கடன்காரனா இருப்பாங்க. ஏன், எதுக்கு செய்யறோம், எப்படி செய்யணும்? சோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டீங்கன்னா you will get some answer. இளைஞர்கள் நம்ம நினைச்சாதான் எல்லாமே சாதிக்க முடியும். இந்த சாதனை வெற்றி பிடிகளோட மாறணும். சோ அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு தமிழன், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில இருக்கேன். இந்தியனோட பற்றோட இருக்கும். ஓகே, ஸோ என்ன டுகாத்தி அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உண்மையான பேரா டுகாத்தியா? டுகாத்தி அப்படின்னா என்ன, பைக் பேர் தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எஸ், நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா அது ஃபாரின் மேடு, நான் வந்து இந்தியன் மேட் அப்படின்னு சொல்லிடுவேன். டுகாத்திக்கு ஏதாவது மீனிங் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா. ஸோ எல்லா வயதினருக்கும் ஒரு உற்ற தோழன் அப்படின்னு நான் சொல்லுவேன். வெதர் ரெண்டு வயசு குழந்தையா இருந்தாலும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும்னு ஆசைப்படுவேன். ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசு காரங்களா இருந்தாலும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும்னு ஆசைப்படுவேன். ஸோ அதான் என்னோட விஷயம். டுகாத்தி அப்படி ஒரு டேக்லைன் வச்சிருப்பேன் நான் எப்பவுமே. என்ன அப்படின்னா பழக்க வழக்கம் பிரைமரி, பணம் செகண்டரி. இதுதான் நம்மளோட டேக்லைன். அதனால நிறைய பேர் டுகாத்தி அப்படின்னா நிறைய நிறைய பேர் தெரியும். வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா டுகாத்தின்னு பேர் மாத்தினதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த ஜாதி மதம் எல்லாம் ஒரு இது நம்பிக்கை சுத்தமா இல்லை. ஸோ எல்லாரும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். எங்க அப்பா வந்து ரொம்ப பிரியர் கேஷ் மேல. ஸோ அதனால என் பேருக்கு பின்னாடி ஒரு கேஷ் பேர் இருக்கும். ஸோ அதனால டோட்டலா மாத்த அது கேஷ் மட்டும் எடுத்தா எங்க அப்பா ரொம்ப சங்கடப்படுவாரு. ஸோ அதனால டோட்டலா பேரே மாத்தாச்சு மீடியாக்காக அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அதனால டுகாத்தி அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உங்க முன்னாடி நான் நிற்கிறேன் அஸ் ஒரு media பர்சனாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தருணம். வழக்கம் போல எல்லாருமே படிச்ச மாதிரி தான் நானும் இப்போ டென்த் டுவெல்த் காலேஜ் பி முடித்தேன், தென் எம்பிஏ முடித்தேன். அப்படியே லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு மீடியாக்குள்ள உள்ள வந்தோம். ஸோ எப்படி மீடியாக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னா சத்தியமா கிடையாது. வாய்ப்பு என்னை தேடி வந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. மீடியாக்குள்ள என்ட்ரு ஆனோம். ரொம்ப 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 ஹாப்பியஸ்ட் பர்சன் அப்படின்னா என்னைய சொல்லலாம். அப்படிதான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவ்வளோ ஹாப்பியா ரொம்ப, அதாவது வேலை பார்க்குறது வந்து பிடிச்சி வேலை பார்ப்போம். நிறைய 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 ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கோம். என்னடா நமக்கு கவலையே வராதா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் நான். பட் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணது. எஸ், நம்ம நாட்டில் நம்மளோட என்விரான்மெண்ட்ல, ஸோ நம்ம என்விரான்மெண்ட் தான் நம்ம நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள், ரெண்டு முரலஸ் ஒன்று தான். ஸோ நம்ம தெருவை சுத்தமாக வச்சா நம்ம ஏரியா சுத்தமாகும், நம்ம ஏரியா சுத்தம் வச்சா நம்ம டோட்டலாக அந்த டிஸ்ட்ரிக்ட். ஸோ அது இந்த மாதிரி தான் விஷயங்கள் வரும். ஸோ அப்போ நார்மலாக நம்ம பார்க்கும்போது இந்த மாணவர்கள் அப்படின்னு ஒரு ஃபோக்கஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாணவர்கள் பருவத்தில் நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னா மூணு விஷயத்த நான் ஃபோக்கஸ் பண்ணேன். நம்பர் ஒன், வேலைகளை சொல்கிறேன். ஓகே, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ரொம்பலாம் படிக்கலாம் மாட்டேன், எப்பவுமே லாஸ்ட் பெஞ்ச் தான். பட் ரொம்ப ஆக்டிவாக இருப்போம் காலேஜ் டை டயத்தில். என்ன ஒரு வேலை கொடுத்தாலும் டக் டக் டக்குன்னு உடனே செஞ்சு முடிப்போம். இந்த சோஷியல் ஆக்டிவிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக முன்னாடியே வந்துடுவோம். பட் யார் நடத்துறதெல்லாம் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அந்த நாட்டுக்கு, இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் நம்ம இலவச கல்வி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் யோசித்தேன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் நைன்ல நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக அதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் எயிட் செவன் எயிட்ல வந்து ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து பிளான் பண்ணி டூ தௌசண்ட் நைன்ல வந்து my father's trust அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு ஒரு பையனை வந்து அடாப்ட் பண்ணோம். அடாப்ட் பண்ணி அவ- அவரோட படிப்பு செலவு எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அஹ் இன்னைக்கு வந்து அவர் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் சம்பாதிக்கிறவங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் வச்சுக்கோங்களேன். பட் இது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா டூ தௌசண்ட் லெவனில் அதை ரெஜிஸ்டர் பண்ணோம். நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிக்கிட்டோம். யாருக்குமே தெரியாம அஹ், பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்றது என்ன அப்படின்னா, இவ்வளவு ஸ்ட்ரகிள் எதுல அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணோம். எதுல அப்படின்னா மக்கள் நம்ம கிட்ட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே பணம் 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 தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பேசிக் நீட்ஸுக்காக பணம் பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க குழந்தைய படிக்க வைக்கலாம், மருத்துவ செலவா இருக்கலாம், இல்லை அவங்களோட டே டு டே ஒர்க் ஆக்டிவிட்டிஸாக இருக்கலாம். பட் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது நாங்க பிளான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா இளைஞர்கள். ஸோ அந்த இளைஞர்களை நம்ம வந்து ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு நிறைய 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 சப்போர்ட்ஸ் நம்ம பண்ணணும் அப்படின்றது பிளான். ஓகே, ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு மூணு ஜாப்ல ரொம்பவே வந்து நாட்டங்கள் அதிகமாக இருந்துச்சு. நம்பர் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா media, number two teaching, and number three is doctor. Okay, so இந்த டாக்டர் அப்படின்னு வரும்போது we use to give counsellings, கவுன்சிலிங்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம், சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்ஸ், ஸ்டூடெண்ட்ஸை மாத்துறதுக்கு, இந்த டீச்சிங் ஒர்க் இருக்கு இல்லையா, ஸோ அது ஸ்டூடெண்ட்ஸை மாத்துறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு முழு ஃபோக்கஸ் பண்றது, அதாவது எனக்கு முன்னாடி யாரு மாணவர்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபதுல கண்டிப்பா இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு சொன்னார். பட் இப்ப இருக்கிற காலகட்டத்துல வல்லரசு ஆகுமா அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா கிடையவே கிடையாது அப்படின்னா நான் சொல்லுவேன். ஏன்னா இரண்டாயிரத்துல ஒரு விஷயம் நல்லா ஆகும். என்ன அப்படின்னா எல்லாரும் கடன்காரனா இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இஎம்ஐ, நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், வண்டி வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இஎம்ஐ வந்துருச்சு. கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில எல்லாரும் கடன்காரனா இருப்பாங்க. ஸோ இப்போ சவுத் இந்தியன் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஹெல்பிங் மென்டாலிட்டி கண்டிப்பா இருக்கும். வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தாடி வராங்கன்னா அவங்களுக்கு வந்து அஹ், சாப்பாடு போட்டு உபசரிக்கலாம் ஒரு ரொம்ப விஷயம் இருக்கும். பட் நிறைய பேர் இந்த ட்ரஸ்ட்டை வந்து சவுத் இந்தியாவில் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்றாங்க. என்னோட ஃபோக்கஸ்ல எஸ் என்னன்னு கேக்குறீங்களா, ஆஹ் சம்பாதிக்கிறது, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. பட் இந்த ட்ரஸ்ட்டை நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுக்கு இன்றைய மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து பயன்படுறாங்க அப்படின்னு தான். ஒரு அஹ், நான் பார்த்த ஒரு இடம், அஹ், ஒரு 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 இடத்துல வெயிட் பண்ணிக்கிருக்கேன். ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க. இப்போ நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு nine years back, nine to ten years back. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, அந்த மாதிரி அண்ணா நாங்கள் வந்து கண்டக்டர்கிட்ட வந்து டிக்கெட் டிக்கெட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்தோம். அவங்க வந்து அப்படியே டிக்கெட் ரிமைனிங் கொடுக்காம போகும்போது வாங்கிக்கோங்க, நாங்கள் அப்படியே இறங்கி போயிட்டாங்க. நாங்களும் அப்படியே மறந்து இறங்கி வந்துட்டோம். காசு இருந்தா கொடுங்க, உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க. ஸோ என்கிட்ட இருந்த ஒரு நூற்றி இருபது ரூபா இருந்துச்சு அப்போ ஒரு சிம்பிளா. அதுல வந்து ஒரு இருபது இருபது ரூபா ஆச்சு, நூறுரூவா அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் நான். பரவாயில்லம்மா நீங்க வச்சுக்கோங்க, இல்லை நான் போ போயிட்டு நான் உங்களுக்கு நான் அஹ், கொடுத்துறோம் அப்படின்னா சொன்னாங்க. ரைட்மா போயிட்டு கொடுங்க. அட்ரஸ்லாம் வாங்கிட்டு போனாங்க, ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போனாங்க. பட் இதே அதுக்கு அடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், மறுபடியும் அவங்க அதே இடத்துல அதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சும்மா விடுவேனா, நின்று நான் கொடுத்த காசை வாங்கிட்டே வந்துட்டேன். ஓகே, பட் இப்போ நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். பட் மற்றவங்க இப்போ நான் சொல்ற ஒரு விஷயம், மூன்று மேஜர் விஷயங்கள். ட்ரஸ்ட்னு யார் யார் ரன் பண்றாங்களோ, இளைஞர்கள் சப்போர்ட் பண்றீங்களோ, அவங்களுக்கு தெரிய வேண்டிய இந்த மூன்று விஷயங்கள். நம்பர் ஒன், இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும். நம்பர் டூ, நம்மளுடைய தகுதி அறிந்து உதவணும். நம்பர் த்ரீ, யார் யாரு அறக்கட்டளைகள் நடத்துறாங்க அப்படின்னா அவங்க கணக்கு வழக்குல வெளிப்படையா போடணும். ஏன்னா இப்ப கவர்மெண்ட் வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து நிறைய வந்து ஃபண்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் கரண்ட் பில்ல கம்மி பண்ணிக்கலாம், இல்லை இடம் இந்த மாதிரி கொடுக்குறது. பட் யார் யாரு அப்படி பண்றாங்களோ அவங்களுக்குலாம் வந்து கணக்குல வெளிப்படையா போடணும். யார் யார் பண்றா? இப்ப எல்லாமே வந்து கல்வி அறக்கட்டளை ஆயிடுச்சு, மருத்துவம் அறக்கட்டளை ஆயிடுச்சு. அப்போ கணக்குல வெளிப்படையா போடுங்க. இதுதான் வருங்காலத்துல மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கணும்னு நான் விரும்புறேன். ஆமா, ஏன் அப்படின்னா மாணவர் சமுதாயம் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றதுக்காக உதவுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் கரெக்டான ஆளை சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஹெல்ப் பண்றோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், நார்மல் இடத்துக்கு போறோம், ஒருத்தவங்க வந்து தர்மம் கேட்கறாங்க, பீச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ தர்மம் கேட்கறாங்க, நம்ம பெருந்தன்மையா எடுத்து போடுவோம். ஒரு சில பேர் பக்கத்துல கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஐம்பது ரூபா தூக்கி கொடுப்பாங்க. பட் நான் அடுத்த நாளும் அவங்க அதே இடத்துல நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பிச்சைக்காரங்க ஆக்குறது நம்ம தான். ஸோ அந்த ஒரு தப்பை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் அந்த இடத்துல நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், ஸோ நம்ம எல்லாரும் கண்டிப்பா உதவுற மனப்பான்மைக்கு கொண்டு வரணும். நான் ஒரு சாதாரண ஆள், ஒரு நார்மல் பர்சன், என்னால முடியும் போது ஒரு டீமா மாணவ சமுதாயம் ஒன்று சேரும்போது ஏன் முடியாது? இதுதான் என்னோட கொஸ்டின். அதனால நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு உதவுங்க. நம்ம உதவி செய்யறது கடவுளால ஆசீர்விக்கப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். நீங்க செய்யற உதவி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நீங்க செய்யணும். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நிறைய விஷயங்கள் நீங்க ஃபோக்கஸ் பண்றதா இருக்கணும். ஒரு உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேளுங்க. நாங்க நிறைய காலேஜஸ் போகும்போது கவுன்சிலிங்லாம் கொடுப்போம் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ ஐடியாஸ் நம்ம கொடுப்போம். என்ன ஐடியாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரிபிள் ஏ கான்செப்ட், ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ட்ரிபிள் ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்க உங்களுக்குள்ளே யோசிங்க. நார்மலா ஏதாவது ஒரு வேலை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னாலே உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க, ஏன், எதுக்கு செய்யறோம், எப்படி செய்யணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டீங்கன்னா you will get some answer. உங்களுக்கு ஒரு விடைகள் கிடைக்கும். அந்த விடைகளை வச்சு அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கெட்டவங்களுக்கு போய் ஏன் ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம்ல. ஸோ இதுதான் என்னுடைய விஷயம், கான்செப்ட். பட் நீங்க ரொம்ப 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 மாணவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதை மட்டும் தயவு செய்து செய்யுங்க. நீங்க வீட்டுக்காக கண்டிப்பா பண்ணுவீங்க, இந்த நாட்டுக்காக பண்ணணும், கண்டிப்பா நீங்க செய்வீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் என்கிட்ட இருக்கு, நம்பிக்கையும் என்கிட்ட இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து the best கண்ட்ரியா வரும் நம்ம இந்தியா. ஏன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் நாங்க பண்ணிருக்கோம், நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிருக்கோம். மாணவ சமுதாயம் பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு சில விஷயம் ஃபோக்கஸ் பண்றது, ஒரு எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு சோசியல் காசா இருக்கட்டும். ஸோ அதுக்கு வர கூட்டம் ஒரு நடிகர் நடிகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அதனால டோட்டலா மாணவர் கையில இருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயத்த மனசு வச்சுக்கோங்க. ஸோ ட்ரிபிள் ஏ கான்செப்டை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற உதவிகள் எப்பவுமே இல்லாதவங்களுக்கு இருக்கணும், நம்மளோட தகுதி அறிந்து இருக்கணும். தேர்ட் ஒன், ட்ரஸ்ட் ஃபவுண்டேஷன் கணக்கில் வெளிப்படையாக காட்டுறவங்க மட்டும் இருக்கணும். கடைசியா ஒரே விஷயம் மட்டும் சொல்றேன்.
நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ரீசெண்டா வந்து எப்படி பணம் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய பெரிய தொலைக்காட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பாவமா ஒரு குழந்தைய அப்படியே கேமரால ஃபோக்கஸ் பண்ணி பாவம் இவங்களுக்கு உதவுங்கள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு உதவுங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மாசம் ஐநூறு ரூபா மட்டும் கொடுங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்லுவார், மாப்பிள்ள ஆயிரம் ரூபா மாசம் மாசம் டெபிட் பண்ணிக்குவாங்கடா, அவங்களே கொடுத்துருவோம்டா. ஏய் அது எந்த மாதிரி பண்றாங்கல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, நம்ம கொடுத்தாச்சே கடவுள் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், கடவுள் ஆசீர்வதிக்க மாட்டாரா, நீ ஏமாறதுக்கு நீயே வழி பண்ற அப்படின்னு சொல்லுவேன் நான். சோ அதனால நம்மகிட்ட பணம் இருக்கு, அது கடவுள் நம்மகிட்ட கொடுத்தா நம்ம உழைச்சு சம்பாரிச்சிருக்கோம். பட் அதை எப்படி நம்ம கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், தகுதியான கொடுக்குறோமா அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு அவ்வளவு பெரிய சேனல்ல ஸ்லாட் ஒரு ரேட் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு செலவு பண்ணி அவங்க இது பண்றாங்க, அப்போ உங்களுக்கு எவ்வளவு வரவு இருக்கும். ஓகே, அவங்க உண்மையிலேயே ஹெல்ப் பண்றாங்க, அப்ப கணக்கை வெளிப்படையா போடுங்க. ரொம்ப சிம்பிள் தானே நம்ம கேட்கறது. சோ இதான் விஷயங்கள். அதனால மாணவர்கள் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நீங்க பேசிக்கா இதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு நாட்டுல வரும், ஏதாவது ஒரு பாலம் கட்டுறாங்களா, அந்த பாலத்துக்கு இவ்வளவு செலவாகுதுங்க, இவர் கட்டுறாருங்க, இவ்வளவு செலவு, சல்லி செலவு இவ்வளவு, மண்ணு செலவு இவ்வளவு, இவரோட ஃபோன் நம்பர் இவ்வளவு, இந்த பாலத்துக்கு வந்து இப்போ இத்தனை வருஷம் கேரண்டி கொடுக்குறோம், இதுக்கு மேல பாலம் உடஞ்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம். சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தாதான் எல்லாமே நல்லபடியா இருக்கும். ஸோ எல்லாமே மாணவர்கள் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இப்போ நாங்க பண்ணிக்கிருக்கோம் ஒரு ஆள், இப்போ நாங்கள் எங்க டீம் ரொம்ப சின்ன டீம் தான், எங்களால் முடியுறது. இளைஞர்கள் நீங்களா ஒன்று சேர்ந்தா ஏன் முடியாது, இதான் விஷயம். ஏன்னா இருபதாயிரம் ரூபாய் இப்போ நாங்க எங்களோட சொந்த பணத்தை போட்டு நடத்திருக்கோம். நூறு பேருக்கு மேல நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் அடாப்ட் பண்ணியிருக்கோம், இன்னொரு கார்பரேஷன் ஸ்கூல் அடாப்ட் பண்ண போறோம். யாரையும் எதிர்பார்க்காதீங்க, நீங்களே திங்க் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸோ ட்ரிபிள் ஏ கான்செப்டை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அசிங்கப்படுங்க, வாழ்க்கையில அசிங்கப்படுறது தப்பே கிடையாதுங்க. பாசிட்டிவா அசிங்கப்படுங்க, நெகட்டிவா அசிங்கப்படக்கூடாது. ஸோ பாசிட்டிவ் அசிங்கம், நீங்க செய்யற வேலைகள் நல்ல வேலைகள் உங்களுக்கே தெரியும். நம்ம நமக்காக நமக்காக விட நாட்டுக்காக செய்யறோம், ஸோ என்வரன்மெண்ட்டுக்காக செய்யறோம், அடுத்தவங்களுக்காக செய்யறோம், நம்ம நண்பருக்காக செய்யறோம். நல்ல வேலைகள் வரவேற்கத்தக்கது, அசிங்கப்படுறது தப்பே கிடையாது. ஆனா நெகட்டிவ் அசிங்கப்படக்கூடாது, நம்ம படமாட்டோம், அது வேற விஷயம். அதனால ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப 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 பாசிட்டிவா இருங்க. நானே என் வாழ்க்கையை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஸோ கடவுளே நீங்களே வழிநடத்தி செல்லுங்க அப்படின்னு. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க உங்க உழைப்ப கடவுளா பாருங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுங்க, எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. இளைஞர்கள் நம்ம நினைச்சாதான் எல்லாமே சாதிக்க முடியும். இந்த சாதனை வெற்றி பிடிகளோட மாறணும். ஸோ நிறைய பேர் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் ரொம்ப சிம்பிளா சாதிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் ஒரு சில விஷயம் கஷ்டப்படாம நம்ம கையில இருக்கும்போது அதை ஈஸியா நம்ம அச்சீவ் பண்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம நம்ம டீம் ஒர்க்கா இருந்தா ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கும். சரிங்களா? So be positive always. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.